அப்பா, என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறியா காளியாத்தா? ஏ காளியாத்தா, நீ என் முன்னாடி நின்னு இந்த பொம்பளை என்னைய முன்னாடி வந்து நிக்க சொல்றா. நீ என்னைய கூப்பிட மாட்டே, நீ என்னை கூப்பிட மாட்டே. இந்த பொம்பளை என்னை அடிச்சு போடுறான்னு பேசுற, நீயே பாரு.
காளியத்தை என்ன சொல்லுது? காளியத்தை என்ன சொல்லுது?
ஓடிடு.
உள்ள இருக்கிற ஆளை ஓட சொல்லிடு, வெளியே வேகமா ஓட சொல்லணுமல்ல. உள்ள அந்த ஆளை இருக்கிறது வெளியே ஓட சொல்லுங்க. போயிடுச்சா காளியத்தா? போயிடுச்சா உள்ள இருக்கிற ஆளு? எத்தனை வருஷமா இருக்குது? காளி அம்மனுக்கு அரோகரா, வஞ்சி அம்மனுக்கு அரோகரா, காளி அம்மனுக்கு அரோகரா, வஞ்சி அம்மனுக்கு அரோகரா. தீர்த்தம் இப்படி கூட்டு சாமி முன்னாடி நிறுத்தி வச்சு ஒரு போல் தீர்த்தம் தீர்த்தம்.
பக்கத்துலேயே நில்லு சர்வேஸு, பக்கத்துலேயே நில்லு. சுத்துற சுத்த பார்த்தா பயங்கரமாக சுத்துது. கீழே கீழே விழுந்து மண்டை கிட்டே எதுனா உடைச்சிட போகுதுடா சர்வேஸு. பையனுக்கு என்ன சொல்றீங்க?
என்னை காளியத்தா கிட்ட கூட்டிட்டு வந்துக்கிறாங்களா?
ம், ஆமாம், விரட்டி விடுறதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்துக்கிறேன்.
காளியத்தா?
காளியத்தை உன்னை விரட்டி விட்டுருவா. ஓடணுமில்ல இங்கிருந்து. ஓடுவியா ஓட மாட்டியா? ஆ சொல்லு. பெரம்பெடுத்து பெரம்பெடுத்து காளியத்தா கிட்ட சொல்லி நாலு வீச சொல்லிட்டா. ஆ காலில் பிடிச்சிருக்கிறியாமா? காலில் பிடிச்சிருக்குதா? விரட்ட சொல்லிட்டான் காளியத்தா கிட்ட சொல்லி.
ஆமா அம்மா, என்னே என்னே அம்மா, என்னே காளியத்தா ஐயனே முடிய வேண்டாம்.
ம்,
ம் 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 ம்.
எலுமிச்சங்காய் எடுத்து பையனை கொடுக்க சொல்லிடுவேன். எலுமிச்சங்காய் எடுத்து வைக்க சொல்லிட்டான். பாரு, எலுமிச்சங்காய் காளியத்தா கிட்ட இருந்து எடுத்து கொடுக்க சொல்றேன் பாரு. இப்ப பாரு எப்படி பறக்கிறேன்னு மட்டும் பாரு. மணி அடிக்குது, காளியத்தா கிட்ட இருந்து வருது. ம்.